உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். விடாமுயற்சியை அழகிலிடம் கற்றுக்கொள்ளுங்கள், கடமையை கதிரவனிடம் பெற்றுக்கொள்ளுங்கள். விடாமுயற்சியை அழகிலிடம் கற்றுக்கொள்ளுங்கள், கடமையை கதிரவனிடம் கற்றுக்கொள்ளுங்கள். துப்பறியும் விஷமத்தனம், உங்களுடைய கேரக்டர் ஆராய்ச்சி துப்பறிகிறது. அவன் என்ன தப்பு பண்ணான், தம்பி என்ன தப்பு பண்ணான், தமையன் என்ன தப்பு பண்ணான், சகோதரி என்ன பண்ணியிருக்கிறா, இவங்கெல்லாம் என்னென்ன பண்ணி நமக்கு எது இவங்களால நன்மையா தீமையா, இல்லை இவங்களை நம்ம ஆஃப் பண்ணிடுவோமா, இல்லை ஆஃப் பண்ண வேண்டாமா, இல்லை பிரச்சனைகளுக்கு உரிய வருவோமா, இல்லையே அண்ணன் நல்லா செஞ்சுருக்கானே, தம்பி நல்லா செஞ்சுருக்கானே, இவனை போய் நம்ம எந்த தொந்தரவு பண்ண வேண்டாம், அட விடுற காலம் போயிட்டு இருக்குது, நம்ம ஏதாவது பண்ணுவோம், நம்ம புத்தி நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்குட்டி பேரம்பத்தி நல்லா இருக்கணும். இதுதான் பிரச்சனைகள். அப்போ என்ன செய்யணும்? முன்னாடி என்ன செய்த தவறுகளை கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய தன்மை இப்போ இல்லை. அப்போ விருச்சிக ராசிக்கு ஆராய்ச்சி, ஒவ்வொரு சகோதரன் ஒவ்வொரு சகோதரி ஒவ்வொருத்தலையும் ஆராய்ச்சி என்ன வேணாலும் பண்ணுவோம். கண்டிப்பாக விருச்சிக ராசி நேயர்கள் பாருங்கள், கரெக்டாக நடக்குதா இல்லைன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் பெண் சம்பந்தப்பட்ட சாபங்கள் இருக்கும். விருச்சிக ராசிக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட சாபம் கண்டிப்பாக இருக்கும். கரெக்டாக சொல்லியிருக்கீங்க சாமி, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் 2025ல் முற்பகுதி தான், இன்னும் கொஞ்ச நாள் தான், ஜூன் வரையும் தான் இந்த கஷ்டமெல்லாம், இந்த முடக்கம், இந்த டிப்ரெஸிங், இந்த போராட்டம். அதுக்கு அடுத்து குரு பயிற்சி உங்களுக்கு நேரம் வந்துடுவார், உங்களை பார்ப்பார். உங்களுக்கு சனி பயிற்சி நல்லாயிருக்கும், குரு பயிற்சி. இப்போ குரு ஏழாம் பறவை பார்த்தாலும் குடும்பத்தில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருப்பார்? குடும்பத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஏன்னா நீங்கள் ஆராய்ச்சி அறிவினே நினச்சிட்டு இருப்பீங்க, என்ன தசாபத்தினோட கண்டுபிடிக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட வல்லவர், மிக நல்லவர், பல சிறப்புகளை பெற்றக்கூடியவர், சகோதர சகோதரி சிறப்பு செய்யக்கூடிய இடம் அந்த, அதாவது சகோதர சகோதரிக்கு பெண் சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு இது வந்து ரொம்ப முக்கியம். அது எதனால வரும்? மென்டல் ஒரினஸ் வரும், பெண் சம்பந்த மென்டல் ஒரினஸ் வரும், இல்லை உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, இதெல்லாம் வரக்கூடியது. இது முற்பகுதியில் நல்லா இருக்கும், பிற்பகுதி தான் கவனமாக இருக்கணும். அடுத்து ஜூன் வரக்கூடிய குரு பயிற்சி வரையும் காலர் தூக்கி விட்டுட்டு ஜாலியாக இருக்கலாம். அதுக்கு அடுத்து தான் மிக கவனமாக இருக்கணும். அப்போ தீர்வு காணுவது கண்டிப்பாக அன்னை காளிகாம்பாள்.
அன்னை காளிகாம்பாள் ஆடி மாதத்தில் 30 நாளும் காளிகாம்பாளை போய் கும்பிடுங்க, 48 நாள் கும்பிடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். நடக்கலாம் என்னை கேள்வி கேளுங்க, நிச்சயமாக கண்டிப்பாக டெஃபினட்டாக நடக்கும். சென்னையில் இருக்குது அன்னை காளிகாம்பாள். அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது வெக்காளியம்மன் திருச்சியில் இருக்குது. அதை விட உலகத்தின் தாயாக இருக்கக்கூடிய இடம் சமயபுரம் மாரியம்மன். அப்படிப்பட்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக காளி அப்படின்னு நினைச்சாலே நீங்கள் என்ன பண்ணணும், எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போடுங்க. ஒரு 27 இந்த சத்துருக்களை என்ன பிரச்சனை வரும், நகை பிரச்சனை வரும், சொத்து பிரச்சனை வரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அங்காளி பங்காளி பிரச்சனை வரும். அப்போ எல்லாத்துக்கும் அந்த எலுமிச்சம்பழங்கனி முக்கியம். அந்த மாலை போட்டால் முக்கியமாக அதனுடைய தாக்கங்களை குறைக்கும். வீட்டில் வணங்கக்கூடியது வடக்கு முகமாக உள்ள அம்மன், வடக்கு முகமாக உள்ள அம்மன். அதே மாதிரி வடக்கு முகமாக உள்ள சிவபெருமான் கோவில் எங்கே இருக்குது தெரியுமா? உலகத்திலேயே எனக்கு தெரிந்த அளவுக்கு கோயம்பேடு, சென்னையில் உள்ள கோயம்பேடு சிவன் கோயில் வந்து வடக்கு முக பிரதிஷ்டம், வடக்கு முகமான கோயில். அதை மட்டும் தயவு செய்து மறந்துடாதீங்க. அங்கே போய் ஒன்றும் இல்லை, அங்கே போய் 2 தீ பிரதர்ஷனம், 10 பிரதர்ஷனம் வாங்க, 16 பிரதர்ஷனம் வாங்க, 16 விளக்கு ஏற்றுங்க, சரியாக போயிடும். அப்போ விருச்சிகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குருப்பெயர்ச்சி வரையும் கொண்டாட்டம், அடுத்த குருப்பெயர்ச்சிக்கு அடுத்து கொஞ்சம் திண்டாட்டம்.